ஒரு உணவு திருவிழா நடந்துச்சு. எவ்வளவும் சாப்பிட்லாமுங்க, என்ன வேணாலும் சாப்பிட்லாமுங்க. பல வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வேறு இருக்குது. கோழி அண்ட் வந்து நண்டு அண்ட் சீ ஃபுட்ஸ் ஐட்டம் எல்லாம், முருங்கைக்காய் கறி, அம்மியில் வந்து மிளகு அரைக்கிறது, உருளைக்கிழங்கு கறி, நண்டு கறி, மீன் கறி, இறைச்சி கறி, மாற்று இறைச்சி கறி அண்ட் கணவாய் கறி. பார்க்கல எப்படியெல்லாம் செய்வாங்கன்னு காவடி ஆட்டம் அண்டு சில சில ஆட்டங்கள் வந்துக்கலாம். அடுத்த அமேசான் பார்க்கின்ற ஃப்ரீ என்ட்ரியை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல, நாங்கள் எதண்டாலும் எடுத்து சாப்பிட்லாம், எவ்வளவும் எடுத்து சாப்பிட்லாம்னா நாங்கள் விடுவோமா? சரி, அப்படி ஒரு உணவு திருவிழா தான் நடந்துச்சு நம்ம ஸ்ரீலங்காவில். அந்த உணவு திருவிழாவுக்கு தான் நான் போயிருந்தேன். எவ்வளவும் சாப்பிட்லாமுங்க, என்ன வேணாலும் சாப்பிட்லாமுங்க. அப்படியே படைச்சு படைச்சி எல்லா கறியும், அதாவது இறைச்சியிலேருந்து மாடு, கோழி அண்ட் வந்து நண்டு அண்ட் சீ ஃபுட்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. நாங்களும் வந்து ஒவ்வொன்று ஒன்று ஒன்றா டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி தான் நான் பார்த்தேன். ஏன்னா எல்லாமே வந்து சாப்பிட முடியாது. அதே மாதிரி வந்து இது வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டிருக்கிறாங்கன்னா முருங்கைக்காய் கறி, அதாவது முருங்கைக்காய் கறி, உருளைக்கிழங்கு கறி, நண்டு கறி, அங்கால மீன் கறி, இறைச்சி கறி, மாற்று இறைச்சி கறி என்று போய்கிட்டே இருந்துச்சுங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்னென்ன அப்படியெல்லாம் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் நடந்துச்சுன்னு. அண்ட் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். அண்ட் நாங்கள் வந்து எடுக்க போகிறது வந்து நண்டு கறியெல்லாம் நான் சாப்பிடல, மீன் கறி வந்து நான் எடுக்க போகிறேன். ரஜ்ஜி அடிக்கடி சாப்பிட்றதானே, ஒருக்கா மீன் கறி எடுத்து பார்த்து தான் என்ன என்னட்டு மீன் கறி எடுத்து பார்ப்போம். அடுத்த நானும் சரின்னு ஓகே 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 வெயிட் பண்ணுங்க வரேன். என்ன நான் ஒருக்கா கறி ஒருக்கா எடுத்துகிட்டு வரேன். இது வந்து கணவாய் கறி, இல்லை இல்லை இது இறால், இல்லை இது கணவாய் கறி, அதுக்கடுத்து தான் இறால் கறி. சரி, நாங்களும் சாப்பிடுவோன்னுட்டு பார்த்தா அங்கே ப்ரோக்ராம்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ப்ரோக்ராமை வந்து என்ஜாய் பண்ணி பார்த்து பார்த்தே வந்து நாங்கள் சாப்பிட்றது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு புதுவிதமான அனுபவமாக வந்து தான் இருந்துச்சு. ஏன்டா எல்லாமே வந்து இது வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. அண்ட் நம் நாட்டு கலைஞர்களோட அந்த ப்ரோக்ராம் வந்து இருந்துச்சு, அதாவது யாழ்ப்பாண கலைஞர்களோட அந்த ப்ரோக்ராம் இருந்துச்சு. அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாட்டிறைச்சி கறி, கோழிக்கறி. என்ன ஒரு சீக்கிரம்னு பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்த ஒரு சிரட்டை அளவு தான் நான் கொண்டு வந்த ஒரு சின்ன கிண்ணம். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கறியும் போட முடியாது. நான் மாறி மீன் கறியை போட்டபடியாக ஒன்றுமே செய்ய முடியாது, சத்தம் போடாமல் போட்டேன். நம்ம தமிழரோட கலாச்சாரமான அந்த அம்மியில் வந்து மிளகு அரைக்கிறது, மிளகு இல்லை அந்த சாதம் அரைக்கிறது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து இங்கே வந்து இருந்துச்சு. நானும் வந்து எதிர்பார்க்கல இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு. அண்ட் வந்து அங்கால வந்து அந்த பொம்மலாட்டம், குதிரையாட்டம், வேறு வந்து அந்த சில சில காவடி ஆட்டம், அந்த என்ன சொல்கிறது, மற்ற எங்கட காவடி ஆட்டம் அண்டு சில சில ஆட்டங்கள் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து பார்க்க ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் போடுறேன், அதையும் வந்து கேட்டு நீங்கள் ஒருக்கா பாருங்கள். அண்ட் வந்து நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான பல வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வேறு இருக்குது. அண்ட் யாழ்ப்பாணத்தில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து இனி வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கடைசியாக எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு வந்து நான் சொல்ல போகிறேன். அண்டு பார்த்தீங்கன்னா நான் எடுத்த கறி வந்து மீன் அண்ட் வந்து இடியப்பம் தான் எடுத்திருந்தேன். ஏனெண்டா சொன்னேன் தானே, என்னுடைய கிண்ணம் வந்து சின்னபடியாக நான் வேறு கறி ஒன்றும் எடுக்கலை. ரொம்ப ரொம்ப கவலையாக இருந்துச்சுங்க இறைச்சி கறி எடுக்காதது. சரி ஓகே இதே சாப்பிடுவோம். சாப்பிடணும்னு பார்த்தா நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே வந்து வேறு இசை கச்சேரிகளும் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அதையும் வந்து உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் காட்டினா எனக்கு காப்பிரைட் அடிச்சிருவாங்க. அந்த பயத்தில் வந்து உங்களுக்கு நான் வந்து சவுண்ட்ஸ் எல்லாம் போடலை. And okay bye guys. And next வீடியோவில் வந்து பார்க்கலாம். அடுத்த அமேசான் பார்க்கின்ற ஃப்ரீ என்ட்ரியை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் ஸ்ரீலங்காவில். And thank you for வாட்சிங் காய்ஸ்.